வணக்கம், நான் அபிநயா, தேர்ட் பிகாம் ஏ. இன்றைய செய்திகள். மாணவர் சேர்க்கைக்கு ஆன்லைனில் விண்ணப்பம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைகள் ஆன்லைனின் மூலம் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறியிருக்கின்றார். சேலம் பெரியார் பல்கலைக்கழக தேசிய தர மதிப்பீட்டில் நாக் ஏ பிளஸ் பிளஸ் சான்றிதழும் இந்திய ஐஐசியின் புத்தகத்திற்கான ஃபோர் ஸ்டார் தரம் பெற்று விளங்குகிறது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள் பல பல்வேறு உயர்நிலையில் வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளனர். இத்தகைய சிறப்பு மிக்க பெரியார் பல்கலைக்கழக துறை மற்றும் தருமபுரியில் உள்ள பெரியார் பல்கலைக்கழக பட்ட மேம்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைகள் நடைபெறுகின்றது. இதற்காக பெரியார் பல்கலைக்கழக இணையதளத்தில் வழியாக விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெரியார் பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருபத்தேழு துறைகளில் முதுநிலை பட்டம், எட்டு ஆண்டு ஒருங்கிணைந்த படிப்பு, முதுநிலை பட்ட படிப்பு, பட்ட படிப்பு மற்றும் சான்றிதழ் படிப்புகளும் என மொத்த நாற்பத்தி மூணு படிப்புகள் உள்ளன. இதுபோல் தருமபுரியில் உள்ள பெரியார் பல்கலைக்கழக பட்ட மேம்படிப்பில் மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் எட்டு துறைகளில் அஞ்சு முதுநிலை பட்ட படிப்புகளும் ஆன்லைன் மூலம் மாணவர்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. விண்ணப்பதாரருக்கான முழு விவரங்கள் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் உள்ளன. எனவே மாணவர்கள் இதை தகுந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். நன்றி.